சிந்தலக்கரை வெக்காளியம்மன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவிலில் நாற்பத்தி ரெண்டு உயர அடி மிகப்பெரிய பிரம்மாண்டமான amman சிலை இருக்கு. மதுரை டு தூத்துக்குடி போகிற பைபாஸ் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கனால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இந்த கோவில் ஓப்பனாக தான் இருக்கும். சபரிமலை, திருச்செந்தூர் murugan கோவிலுக்கு, இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு பாத யாத்திரை போகிறவங்க கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போயிட்டு தான் போவாங்க. இந்த கோவில் எப்படி உருவானது, இந்த கோவிலோட வரலாறு என்னன்றதை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Amman Kovil Vaasal Kolam. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தூத்துக்குடி பைபாஸ் ரோட்டில் போகும் பொழுதே இந்த ரோட்டு மேலே பார்க்கும் பொழுதே பிரம்மாண்டமான விஷ்ணு சிலை நமக்கு கண்ணில் தென்படும். இப்போ மரங்கள்லாம் நிறைய வளர்ந்ததுனால அம்மனோட சிலை வெளியில தெரியல. ஆனால் ரெண்டு சிலையும் ஒன்றாவே நமக்கு ரோட்டு மேலே போகும்போது முன்னாடி தெரியும். வெட்ட வெயில்ல வெக்காளியம்மன் நாற்பத்தி ரெண்டு அடி உயரத்துல சாந்தமான உருவத்தோட காட்சி தராங்க. வெக்காளியம்மனுக்கு வலதுபுறமா ஒரு மரம் இருக்கும். அங்க ஒரு துண்டு சீட்டுல நம்மளோட வேண்டுதலை எழுதி அந்த மரத்துல கட்டிட்டு வந்தா நம்மளுடைய வேண்டுதல் அப்படியே நடக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த amman கோவிலுக்கு தாங்க நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, காளி பராசக்தி தவ சித்தர் பீடம். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ராமசாமி மூர்த்தி தான் இந்த கோவிலை உருவாக்குனது. இவருடைய அம்மா அப்பா சின்ன வயசுல இறந்ததுனால ஆடு மாடு மேய்க்கும் பொழுதெல்லாம் அவருக்கு அருள் வந்து சாமியாடுவாராம். ஊர்ல மழை பெய்யாம இருக்கும் பொழுது இவர் கையால மண் சிலை செஞ்சு வழிபாடு செய்வாராம். மழை பெய்யும் பொழுது அந்த மண் சிலை மண்ணுல கரைஞ்சு ஓடிருமா. அவர் சொன்ன வாக்கெல்லாம் மக்களுக்கு அப்படியே பலிக்க பலிக்க காலப்போக்குல இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோவிலை அவர் கட்டியிருக்காரு. இப்ப நம்ம பாக்குற மாதிரி அம்மனோட சிலை வந்து சாந்தமான உருவத்தோட இருக்காது. முன்னாடி அவர் வடிவமைக்கும் பொழுது நாக்கு நீட்டினபடிதான் இருக்கும். அதை பார்க்கறதுக்கே ரொம்ப ஆக்ரோஷமா இருந்ததுனால மக்கள் ரொம்பவே பயந்தாங்க. அதுக்கப்புறம் சாந்தமான உருவத்தோட amman சிலைய அந்த சித்தர் வந்து மாற்றி அமைச்சாரு. இந்த amman சிலைக்கு பக்கத்திலேயே பிரம்மாண்டமான விஷ்ணு சிலை இருக்கும். ஆதிசேஷனுக்கு மேல perumal ஒரு காலை நீட்டி சாஞ்சபடி உட்கார்ந்திருப்பாரு. ஆதிசேஷனுக்கு கீழே பாதாளத்துக்குள்ள perumal இருபத்தி நாலு மணி நேரமும் தவம் இருப்பாரு. அந்த தவத்துல அவர் தண்ணிக்குள்ள முங்கி இருக்கிற மாதிரி அந்த சிலையை வடிவமைச்சிருக்காங்க. பாதாளத்துக்குள்ள உள்ள perumal சிலையை பாக்குறதுக்கு நம்ம டிக்கெட் வாங்கிட்டு தான் போற மாதிரி இருக்கும். உள்ள போகும் பொழுதே குனிஞ்சு போற மாதிரி இருக்கும். கீழே ஃபுல்லா தண்ணியா இருக்கும். பெருமாளை பார்க்கும் பொழுது சாந்தமா தவம் செய்யற மாதிரி நின்றபடி காட்சி தருவாரு. ஆக மொத்தம் ரெண்டு விதமான பெருமாளை நம்ம தரிசனம் பண்றோம். ஆதிசேஷன் மேல உட்கார்ந்த மாதிரி உள்ள பெருமாளை வெளியே நின்று பார்க்கும் பொழுது தரிசனம் பண்றோம். அப்புறம் மண்ணுக்குள்ள போய் தண்ணிக்குள்ள மூழ்கி தவம் இருக்கிற மாதிரி நின்றபடி உள்ள பெருமாளையும் தரிசனம் பண்றோம். உலகத்தோட நன்மைக்காக இவர் எல்லா நாளும் தவம் இருக்கிறாருன்னு சொல்றாங்க. ஓம் சக்தி கோவிலை போலவே இந்த கோவிலும் நல்லாவே டெவலப் ஆயிட்டு வந்துகிட்டு இருக்கு. முன்னாடிலாம் இவ்வளோ கூட்டம் வராது, இவ்வளோ கடைகள் இல்லை. இப்போதான் பயங்கரமா டெவலப் பண்ணிட்டாங்க. கோவிலுக்கு மாலை போட்டு பாத யாத்திரையா போறவங்க கண்டிப்பா அந்த கோவில்ல நைட்டு தங்கிட்டு தான் போவாங்க.
ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கிறதுனால பக்தர்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ரெஸ்ட் ரூம் வசதியும் இருக்குது, சேஃப்டியும் இருக்கும். சாப்பாடு, டீ, ஸ்நாக்ஸ் எல்லாமே இந்த கோவிலில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கிடைக்கும். இந்த கோவிலில் டெய்லியும் அன்னதானம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கூழும் அம்மனுக்கு எலுமிச்சை மாலை போடுறதுலேருந்து ஊறுகாயும் கொடுக்குறாங்க. இந்த கோவிலோட திருவிழா நாட்கள் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரமும் தை மாதமும் திருவிழா நடைபெறும். மற்ற கோவில்களை போல கெடா சேவல்லாம் இந்த கோவிலில் வெட்ட மாட்டாங்க. முழுக்க முழுக்க சைவமான ஒரு கோவில். ராஜராஜேஸ்வரி மூவில ஒரு சாங் முழுக்க இந்த கோவிலில் தான் எடுத்திருப்பாங்க. அந்த பாட்டை பார்க்கும் பொழுதே உடம்பெல்லாம் மெய் சிலுத்துரும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அந்த சாங்கு.
சிந்தலக்கரையில் குடியிருக்கும் தாயே வெக்காளி.
ஸ்ரீ ராமமூர்த்தி சுவாமி அவர்கள் ஸ்டார் வடிவத்தில் நின்றபடி கை கால்களை ஆணி அடித்து வாயில அலகு குத்தி தவம் இருந்தாராம். அந்த தவத்தின் பலனா சின்ன குழந்தையா amman அவருக்கு காட்சி அளித்தாங்க. அது மட்டும் இல்லாம மண்ணுக்குள்ள மூணு நாள் தவம் இருப்பாரு அப்படின்னும் சொல்றாங்க. ஆனி ஆடி மாசத்துல இருமுடி அணிந்து மாலை போட்டு இந்த கோவிலுக்கு வருவாங்களாம். இந்த பாதை வழியா தான் நம்ம அம்மனை பார்க்க முடியும். முன்னாடிலாம் ரோட்ல இருந்து அப்படியே நேரா வந்துருவோம். இப்போ அப்படி கிடையாது. சுத்தி நிறைய கம்பிலாம் போட்டுட்டாங்க. இந்த ஆதிசேஷ நாகத்துக்கு பின்னாடி உள்ள பாதை வழியா தான் நம்ம போக முடியும். காளி பராசக்தி தவ சித்தர் பீடம் அந்த போர்டு போட்டிருக்காங்கல்ல, அந்த பாதை வழியாக தான் நம்ம போகணும். உள்ளே போனோடனே வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்க விட மாட்டாங்க. ஓம் சக்தி கோவிலை போலவே நம்ம சாமியை பார்த்துட்டு வர்ற வழியில நெட்டுக்கா கடைகள்லாம் போட்டிருப்பாங்களா, அந்த மாதிரி இங்கேயும் நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் இவ்வளோ கடைகள் கிடையாது. அம்மனோட சிலை, அந்த பக்கம் விஷ்ணு சிலை, அந்த ரெண்டு சிலை மட்டும்தான் இருக்கும். முன்னாடி ரெண்டு டீ கடை அவ்வளோதான் இருக்கும். இப்போ நல்லா பயங்கரமாக டெவலப் பண்ணிட்டாங்க. எனக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த பாதை வழியாக போயிட்டு அப்படியே சுற்றி வந்து இந்த பாதை வழியாக வெளியில் வந்துட்டோம். நம்ம வெளியில் வரும்பொழுதே ரெஸ்ட் ரூம் பார்க்க முடியும். இந்த இடத்துல ரெஸ்ட் ரூம் இருக்குது. லாங் ட்ராவல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போவாங்க. இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனது ரொம்பவே மனசுக்கு நிறைவாக நிம்மதியான சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த அம்மனோட சிலையும் விஷ்ணுவோட சிலையும் பார்க்கும் பொழுதே வாய் அடிச்சு போயிடுவோம். அந்த அளவுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த கோவிலோட மேப் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்க. கோவிலுக்குள்ளே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க முடியாதனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் கோவிலை சுற்றி உள்ள இடங்களில் மட்டும் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.